ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது நம்ம டெக் தமிழ் சேனல். இன்னைக்கான வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு இன்ஃபர்மேஷன் தகவலை தான் வந்து இன்னைக்கு வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன். அது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கவர்மெண்ட்லேருந்து கொடுக்கக்கூடிய விவசாயிகளுக்கு ஒரு சில எக்யூப்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க. அதாவது வேலை செஞ்சுக்கிறதுக்கான ஒரு சில எக்யூப்மெண்ட்ஸ் பொருட்கள்லாம் வந்து கொடுக்குறாங்க. இது வந்து எங்கேருந்து கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டு, வேளாண் துறையிலிருந்து இந்த எக்யூப்மெண்ட்லாம் வந்து கொடுக்குறாங்க. இந்த எக்யூப்மெண்ட்டை நாம் வந்து இப்போ வாங்கி அதனுடைய குவாலிட்டி, அது மட்டும் இல்லை என்னென்ன பொருட்கள்லாம் வந்து கொடுத்துருக்காங்க, இது எவ்வளோ அமௌண்ட் கொடுத்து நான் வாங்கினேன், இதை வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஒருவேளை இதனுடைய ப்ரைஸஸ்லாம் உங்களுக்கு செப்பரேட் செப்பரேட்டாக எவ்வளோ வரும் அப்படின்னு நினைச்சீங்கனாலையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இது ஒர்த்தா இல்லையான்னு சொல்லிட்டு உங்களுடைய பதிலை கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வீடியோஸ்லாம் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிக்கோங்க. கூட ஒரு பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது என்னென்ன பொருட்கள்லாம் வந்து கொடுத்துருக்காங்க, அதோட குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ செக் பண்ணலாம் வாங்க. அதோட இது வந்து கடைசியாக நான் வந்து இது எவ்வளோ அமௌண்ட் கொடுத்து வாங்கினேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்க கண்டிப்பாக. ஸோ இந்த மாதிரி இன்ஃபர்மேஷனை கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரி பொருட்கள்லாம் கவர்மெண்ட்லேருந்து கொடுக்குறாங்களா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வந்து தெரியாது. முழுக்க முழுக்க இது அரசாங்கத்திலிருந்து வரக்கூடிய வேளாண் ஆஃபீஸ்ல இருந்தால் இந்த பொருட்களை நான் வாங்கி வந்திருந்தேன். ஸோ அதை வந்து தெளிவாக உங்களுக்கு நான் சொல்லிக்க விரும்புகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொருட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய வேளாண் ஆஃபீஸுக்கு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பொருட்கள்லாம் உங்களுக்கு வழங்குவாங்க. ஆனால் இதுக்கான ஒரு சில அமௌண்ட்டை நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கணும். ஸோ அதனால் இதை வந்து கடைசியில் இந்த ப்ரைஸ் வந்து சொல்லியிருக்கேன், அதையும் மிஸ் பண்ணாமல் வந்து பார்த்துக்குங்க. இதில் என்னென்ன பொருட்கள்லாம் வந்து கொடுக்குறாங்கன்னா விவசாயிகளுக்கு தேவையான, அதாவது நீங்கள் நிலத்தில் வேலை செய்யறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. முதல் விஷயமா பார்த்தீங்கன்னா ஒரு 6 அடிக்கு இருக்கக்கூடிய ஒரு கடப்பாரை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா லீனியாக நல்லா லென்த்தாக இருக்குது. ஒரு பக்கம் ஷார்ப்னஸ் கொடுத்துருக்காங்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஷார்ப்னஸ் இல்லாமல் அந்த ஒரு நார்மலாக இருக்கக்கூடிய அந்த ஒரு இதை வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா ஷார்ப்பாக இருக்குது. அதனால நல்லாவே வந்து குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் நல்லா அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது, நல்ல ஒரு குவாலிட்டியான கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக உங்களுக்கு ஒரு மண்வெட்டி வந்து கொடுத்துருக்காங்க. இதுலையும் பார்த்தீங்கன்னா நல்லா ஷார்ப்பாக இருக்குது, நல்ல குவாலிட்டி. அதுக்கு கூடவே பார்த்தீங்கன்னா அதில் நம்ம வந்து கைப்பிடிக்கிறதுக்காக அந்த ஒரு கம்பை வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பில்ட் குவாலிட்டியில இருந்தா இருக்குது. அரசாங்கத்திலேருந்து கிடைக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து ஒர்த்தா இருக்காது அப்படின்னு நிறைய பேர் சொல்வீங்க. கண்டிப்பாக இதை நான் ட்ரை பண்ணும்போது இந்தந்த பொருட்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஒர்த்தான ஒரு பொருட்கள் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா களை கொத்தி வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஷார்ப்பான லெவலில் தான் இருக்குது. இதுக்கும் கைப்பிடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கம்பு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த கம்பு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இதற்கு கூட நெல்லரிவால் 2 கொடுத்துருக்காங்க. அதுவும் சூப்பரான குவாலிட்டி. கை பிடிக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிளாஸ்டிக்ல வந்து கொடுத்துருக்காங்க. அதனால கை பிடிக்கிறதுனால எந்த ஒரு பெயினும் வந்து இருக்காது. கண்டிப்பாக இந்த நெல் வலுவால் 2 வந்து கொடுத்துருக்காங்க. அதற்கு கூடவே வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த மணல்லாம் போடுறதுக்காக ஒரு பானால் வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக செட்டு பார்த்தீங்க அப்படின்னா 5 பொருள். ஒன்று கடப்பாரை, என்ன ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மண்வெட்டி, மூணாவது உங்களுக்கு களைக்கொத்தி, நாலாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நெல் அரிவாள் 2 கொடுத்துருக்காங்க, ஒரு பானால் வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக உங்களுக்கு 5 பொருட்கள் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக விவசாயிகளுக்கு நிலத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு பயனுள்ள ஒரு பொருளாக தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் பில்ட் குவாலிட்டிலாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. வேணுன்றவங்க உங்களுடைய டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய வேளாண் ஆஃபீஸ்க்கு போனீங்க அப்படின்னா இதை வாங்கிக்கலாம். இதை வாங்குறதுக்கு நீங்கள் 2 டாக்குமெண்ட்ஸ் எடுத்துகிட்டு போகணும். கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களுடைய ஆதார் கார்டு, அதுக்கப்புறம் உங்களுடைய பட்டா, நிலத்துடைய பட்டா எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா உங்களுடைய கையெழுத்தை போட்டு அந்த ப்ராசஸை வந்து கம்ப்ளீட் பண்ணிவிடுவாங்க. அது பிறகு உங்களுக்கு இந்த பொருட்கள்லாம் உங்களுக்கு எது நல்லா இருக்கோ பார்த்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். முதல்ல நாம் வாங்கும் போது இந்த பேர்லாம் கூட தெரியாததை கேட்டு தான் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ வாங்கின முதல் நாள் தான்றதுனால நம்முடைய வழக்கப்படி ஒரு மஞ்சள் குங்குமத்தை வச்சுட்டு ஒரு செடியை நாம் வந்து அழகாக தண்ணி ஊற்றி வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டில் ட்ரை பண்ணி நம்ம ஒரு செடியை வந்து நட்டுருக்கோம். இந்த மாதிரி பொருட்கள்லாம் பார்க்கும்போது தான் அதை பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பு வந்து கிடைக்கும். அதனால் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி பொருட்களை வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்க. விவசாயிகளுக்கும் சரி, நிலத்து வேலை செய்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக பயனுள்ளதாக வந்து இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. கண்டிப்பாக நீங்களும் இதை வாங்கி பயன்பெறுங்க அப்படிங்கிறதுல நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இந்த மாதிரி கவர்மெண்ட்லேருந்து நிறைய ஸ்கீம்ஸ் வந்து இருக்குது. ஸோ கண்டிப்பாக ரெகுலராக நம்ம சேனலை அப்லோட் வந்து பண்ணிட்டு இருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு ஆதரவும் கொடுப்பீங்க அப்படிங்கிறது நம்புகிறேன். இந்த பொருட்கள் எல்லாம் இப்போ காட்டக்கூடிய இந்த ப்ரைஸுக்கு தான் நான் வந்து வாங்கியிருக்கேன். இந்த ப்ரைஸ் வந்து இந்த தனித்தனியான செப்பரேட்டான பொருட்கு ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரிஞ்சா மறக்காம வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ thanks for வாட்சிங்.